PASANGA FM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கும் ஒரு வித்தியாசமான விஷயத்தோட இந்த காணொளியை பார்க்க போறோம். எண்ணி அளவுல உலகளாவிய மக்கள் தொகை 8.1 பில்லியனாக காணப்படுது. அந்த நேரத்துல நாங்க பல கட்டமாக வாழ்ந்துகிட்டு வாரோம். இனம், மொழி, கலை, கலாச்சாரம் என பல விஷயங்களால வேறுபட்டும் உலகத்தை எடுத்துக்கொண்டா கண்டமா பிரிஞ்சு, நாடுகளா பிரிஞ்சு, நாடுகள்ல மாகாணம், மாவட்டம், மாநிலம் என்று சொல்லி அதையும் தாண்டி ஒருபடி மேல போய் கிராமம் என்ற பல கட்டமைப்புகள்ல நாங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு வாரோம். அந்த நேரத்துல ஒரு நாட்டுல எத்தனை கிராமங்கள் இருக்குது என்று கணக்கெடுத்தா ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு மேல் காணப்படுது ஒரு நாட்டுல. அப்படி பல கிராமங்கள்ல விசித்திரம் விசித்திரமான கலாச்சாரங்களை இன்னைய வரைக்கும் பேணிக்கிட்டு வராங்க முன்னைய காலத்துல இருந்து. அப்படிப்பட்ட ஒரு கிராமத்தை பத்தி தான் நாங்க பார்க்க போறோம் இந்த காணொளியில. அப்படி என்ன கிராமம் அப்படின்னு சொன்னா அவ்வளோ தூரத்துக்கு ஆச்சரியப்படுற மாதிரி இல்லை. ஆனா இவங்க செய்யற காரியம் எல்லார்கிட்ட இருந்தும் வேறுபடுற ஒரு காரியம். அதனாடி நாங்க இந்த காணொளியில இந்த கிராமத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த கிராமமானது இந்தியாவுல சிவகங்கை மாவட்டத்துல திருப்பத்தூருக்கு அருகாமையில அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்துல எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் பட்டாசு வெடிக்கிறது இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தோமா இருந்தா இந்த கிராமத்துல இருக்கிற 38 ஏக்கர்ல வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் அமைஞ்சிருக்கு. அதோட இங்குள்ள தட்ப வெப்பநிலைக்காகவும் இனப்பெருக்கத்துக்காகவும் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்தும் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் அதிகளவான பறவைகள் வந்து போகுது. அப்படியான பறவைகள்ல கருப்பு அரிவாள் மூக்கன், மஞ்சள் மூக்கு நாரை, கரடிவாயன், பாம்பு தாரா உள்ளிட்ட வகைகளைச் சேர்ந்த 25,000க்கு மேற்பட்ட பறவைகள் இங்க வந்து போய்கிட்டு இருக்கு. அது எல்லாமே இங்குள்ள மரங்கள்ல கூடு கட்டி முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்து பிறகு குஞ்சுகளை பொறிச்சு கோடை காலத்துல குஞ்சுகளோடையே திரும்பி தங்களுடைய பகுதிகளுக்கு போகுது. இந்த நிலையில இந்த வேட்டாங்குடி சரணாலயத்துல தங்குற பறவைகளுக்கு தொந்தரவு எதுவும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் 1972ஆம் ஆண்டுல இருந்து இன்னைய நாள் வரைக்கும் எந்த ஒரு பண்டிகைக்கும் சரி, கோயில் திருவிழாக்களுக்கும் சரி, திருமண வைபவங்களுக்கும் சரி பட்டாசுகள் எதுவுமே வெடிக்கிறது இல்லை. பறவைகளுக்காக இந்த கிராமத்து மக்கள் தங்களோட மகிழ்ச்சியை கூட விட்டு கொடுத்திருக்காங்க. இதை கௌரவிக்கும் வகையில ஒவ்வொரு ஆண்டும் இந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு வனத்துறையினர் இனிப்புகள் வழங்கி பாராட்டியும் வாராங்க. அதோட இங்க வர பறவைகளை அவங்க ரசிக்கிறாங்க. அதே சமயத்துல அதையும் ஒரு உயிரா மதிச்சு அந்த உயிருக்கு மரியாதை செலுத்துற அளவுக்கு இந்த ஒரு காரியத்தை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட இந்த விஷயத்தை பார்க்கல மனசுக்கு ரொம்ப ரிலீஃபாகவும் ஆறுதலாகவும் இருக்கு. ஏன்னா இந்த இயற்கை எல்லா வளங்களையும் எங்களுக்கு கொடுத்துருக்கு. அந்த வளங்கள் எல்லாத்தையுமே பயன்படுத்துறதுக்கு ஒவ்வொரு உயிர்களை படைச்சிருக்கு. அந்தந்த உயிர்கள்.